குருவே துணை. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்று ஒரு அற்புதமான ஒரு திருநாள். என்ன அப்படின்னா, 8/12/1914 பிறந்தவர் நமது இளைய பொன்னம்பல சுவாமிகள். இன்று 8/12/2024 110வது திருநாள். இன்னைக்கு இளைய பொன்னம்பல சுவாமிகளுடைய அவதார திருநாள். 110 வயசாகிறது இன்று. மிக உயர்ந்த ஒரு அடியார் நம்மளுடைய இளைய பொன்னம்பல சுவாமிகள். வாழ்க்கையை சரியா வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய சித்தர் இளைய பொன்னம்பல சுவாமிகள். நம்மளாம் வாழ்க்கை எப்படியோ வாழ்ந்து எப்படியோ போயிடுறோம், ஏனோ தானோ அப்படின்னு. பிறந்தது முதற்கொண்டு 61 வயசுல ஒரு சித்தியாகிற வரையிலும் அந்த லைஃப்பை அப்படி கொண்டு போற விதம் இருக்குதே, யாராலையும் அப்படி ஒரு, அதாவது நம்ம அதை பார்க்கும்போது வியந்து போயிடுவோம். அப்படி ஒரு வாழ்க்கை, எந்த ஒரு மாயா சக்திகளுக்கும் உட்படாமல் அப்படியே வாழ்ந்த அந்த நிலையை அடைந்தவர். தாத்தா மாதிரியே வருவேன் அப்படின்னு வைராக்கியத்தில் அப்படியே அமர்ந்து அவரை அப்படியே உள்வாங்கி அவர் மூலமாகவே தீட்சை பெற்று, எப்படி இளைய பொன்னம்பல சுவாமிகள் பிறக்கும் பொழுது ஸ்ரீலக்ஷ்மி பொன்னம்பல சுவாமிகள் இல்லை, அவர் சித்தி ஆயிட்டார். ஏன் இளைய பொன்னம்பல சுவாமிகளுடைய அப்பாவே இவருக்கு 2 வயசு இருக்கும்போது இல்லை, இறந்துட்டாங்க. அப்படி இவருடைய அண்ணனுடைய வளர்ப்புல தான் வளர்றாங்க. அந்த நிலையை அவருடைய குருநாதரே வர வச்சு உபதேசம் வாங்கினவர் மிகப்பெரிய மகான், மிகப்பெரிய மகான் இளைய பொன்னம்பல சுவாமிகள். குடும்பம், ஊர் மக்கள், அதாவது ஊர் மக்கள்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ நான் வேலைக்கு போயிட்டு வேலையிலேருந்து வரும்பொழுது ஒரு வண்டியில் ஸ்கூட்டரில் வரும்போது ஒருத்தர் வந்தார் என்கிட்ட, என் கூட வண்டியில் வந்தாங்க. வந்தவர் வந்து, ஏன்பா எங்கே என்ன உள்ள செம்பாக்கத்து உள்ளே இறக்கிறது? ஆமாங்க, நானும் உள்ளதானா. உள்ளதானாப்பா, நீ யாருப்பா அப்படின்னாங்க. இந்த மாதிரி பெருதனகார் வீடுங்க அப்படின்னு. பெருதனகார் வீட்டில் யாருப்பா அப்படின்னாங்க. இதை மாதிரி யார் பொன்னம்பலம் ஐயாவுடைய பேரனா அப்படின்னு. ஆமாங்க. ஏன்பா என்னப்பா தெய்வம்பா, அவரு தெய்வம்பா, என்னங்க நீங்கள் எங்கள் தாத்தாவை பார்த்துக்கிறீங்களான்னு கேட்டேன். அவர் சொன்னார், பார்த்துக்கிறேண்ணா, நாங்களாம் அவர்கிட்ட வேலை பார்த்தோம்பா, ஊர் மக்கள் எல்லாம் அப்படி இருப்பார், பார்த்துப்பாருப்பா அவரு. சாமி கிட்ட போய் நின்னா கூட எப்போ வேண்டுதல் நிறைவேறும்னு தெரியாது, உங்கள் தாத்தா முன்னாடி போனோன்னா வரோம் அப்படியே வாங்கின்னு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது அவங்களுடைய, நான் யாருன்னு தெரியாதே அவர் இவ்வளோ சொல்கிறாரு. அந்த அவங்களுடைய கூட இருந்தவங்க எப்படி இது பண்ணிக்கிறாங்க பாருங்க. அப்போல்லாம் வறுமைங்க, செம்பாக்கம் முழுக்க ஊர் மக்கள் எல்லாம் ஏழைங்க, ரொம்ப வறுமை. இவர் மிக பெரிய செல்வந்தர், அதனால தான் பெருந்தனக்காரர். வாரி வாரி கொடுத்தாங்க. அந்த படத்தில் நம்ம பார்க்குறோம் இல்லையா, எல்லாருக்கும் செய்வாங்களே, அது சும்மா சினிமாவில், நிஜத்திலேயே அவர் செய்தவர். ஊரில் இருக்க பல ஏழைகளுக்கு இலவசமாகவே தன்னுடைய இடங்களெல்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்கிறாங்க, உங்கள் தாத்தா கொடுத்த இடத்துல தான் பண்ணாங்க இருக்கிறோம்.
யாருங்க செய்ய முடியும்? மனசு வரணும் இல்லையா? அதுதான் அந்த நிலை அடைந்தார்கள். பெரிய மகான், பெரிய மகான். ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை நான் சொல்லி இந்த நாளில் அவரை நினைவுபடுத்துகிறேன். இன்னைக்கு நம்ம எல்லாம் அகிலமே போற்றக்கூடிய திருப்போரூர் முருகர் எவ்வளோ பிரசித்தி. நான் கூட பேசி ஒரு வீடியோ ரொம்ப பிரபலமாச்சு. எல்லாபடியா மக்களும் எனக்கு வாழ்த்துக்களெல்லாம் சொன்னாங்க. அது என்னால் கிடையாது, எல்லாம் இளைய பொன்னம்பல சுவாமிகள் குருநாதராலையும் திருப்போரூர் முருகனாலையும் தான். அப்படி பிரசித்தி பெற்ற திருப்போரூர் கந்தசாமி முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கும் நமது இளைய பொன்னம்பல சுவாமிகளுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. இதுவரையிலும் யாரும் சொல்லாத ஒரு ரகசிய விஷயம் இது. இளைய பொன்னம்பல சுவாமிகள் தன்னுடைய நண்பரும் உறவினருமான சைதாப்பேட்டையை சேர்ந்த திரு ராமலிங்க முதலியாரை போய் பார்த்துட்டு வருவாங்க. அடிக்கடி பார்த்துட்டு வருவாங்க. ரொம்ப நண்பர். அவர் இங்கே வருவார், இவர் அங்கே போவார். அப்படி ஒரு நாள் அவர் இரவுல அங்கே தங்கிட்டாருன்னா மறுநாள் எழுந்து வருவாங்க. அப்படி இருந்தவர் ஒரு நாள் என்னன்னு தெரியல, திடீர்னு நான் போய் ஆகணும், உடனடியாக நான் செம்பாக்கம் புறப்படணும் அப்படின்னா. சரி, காரு எட்டுன்னு போய் விட்டு வாங்கன்னா காரு ஸ்டார்ட் ஆகலை. சரி, எப்படி இப்படி வரணும்னா நான் போய்க்கிறேன், இல்லை என்னை பற்றி நீ கவலைப்படாத, ஏதோ என்ன எனக்கு ஒன்றும் புரியல, நான் ஏதோ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அங்கேருந்து புறப்பட்டு வந்துட்டார். திருப்போரூர் பக்கமாக வராங்க. இரவு சரியாக 12 மணிக்கு மேல் திருப்போரூர் ஆலயத்தை தாண்டி இவர் வருகிறார். வரும்பொழுது ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு ஆற்றல் ஏதோ கோவிலுக்கு வா அப்படின்ற மாதிரி அழைக்கிறது. இரவு 12 மணிக்கு மேல். இப்போ இருக்கிற மாதிரி செக்யூரிட்டிலாம் போட்டு கேட்லாம் போட்டு கிடையாது. அப்போது திறந்த இதுல தான் இருக்கும். உள்ள மூலஸ்தானம் மட்டும் கருவறை பூட்டியிருக்கோம், அவ்வளோதான். இவர் வந்து போறாரு இரவு அந்த டைமுக்கு. மிக பெரிய முருக பக்தர், திருப்போரூர் முருகரால் இன்னைக்கு உயர்ந்த அடியார்கள் இளைய பொன்னம்பல சுவாமிகளும் ஒருவர். உள்ள போறாங்க. போனா என்ன நடக்குதுன்னா, அங்க யாரோ ஒரு துஷ்ட சாமியார் திருப்போரூர் முருகன் முன்னாடி மயில் பீடம் இருக்குது இல்லையா, அந்த பலிபீடத்தை முன்னாடி அமர்ந்து ஒரு குடுவையை வச்சுட்டு உள்ள இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆற்றலை அப்படியே கொண்டு வந்து அதில் இறக்கிட்டு இருந்தாராம். உள்ள முருகப்பெருமான் அதனுடைய ஆற்றல்களை அப்படியே கொண்டு வந்து அந்த குடுவையில் இறக்குறார். எதுக்குன்னா, இந்த முருகருடைய ஆலயத்துடைய அந்த முருகப்பெருமானுடைய ஆற்றலை இறக்கி கொண்டு போய் அவர் ஊர்ல ஏதோ ஒரு கோயில் கட்டுறாங்களாம், அந்த முருகனுக்கு அந்த ஆற்றலை கொடுத்துட்டு அந்த ஊரும் அந்த முருகனும் பிரசித்தி ஆயிடுவாங்கன்னு அவருக்கு எண்ணம். அதனால அதை கொண்டு போறதுக்கு செய்திருக்கிறாங்க. இவர் போயிட்டார் அந்த நேரம். இவர் போய் பார்க்குறாரு, பார்த்தா இதை மாதிரி நடக்குது. அவர் கண்ணை மூடி உரு ஏற்றி ஜபத்தை பண்ணி அந்த பவரை இறக்கின்னு இருக்கார். இவர் போன உடனே இளைய பொன்னம்பல சுவாமிகள் பார்க்குறாங்க, ஒரு கற்பூரம் எடுத்து அந்த குடுவையில் போடுறாங்க. போட்ட உடனே இந்த குடுவை வெடிஞ்சு அந்த ஆற்றல் திருப்பூர் முருகன்கிட்டே போய் சேருது. சேர்ந்த பின்னாடி இவர் கலையிறார். அந்த துஷ்ட சாமியார் கலைஞ்ச உடனே, தவம் கலைஞ்ச உடனே, என்னடா யார் இது நடத்துனா அப்படின்னு பார்த்தா இவர் இளைய பொன்னம்பல சுவாமிகள் நிற்கிறாங்க. நின்ன பின்னாடி இவரை அழிக்கிறதே சரின்னு சொல்லிட்டு பல துஷ்ட ஏவல்களை ஏவி விடுறார். 99 ஏவல்கள் வந்து இளைய பொன்னம்பல சுவாமிகள் அப்படி வலம் வந்துடுது. வலம் வந்து வலம் வந்து போயிடுச்சு. 100வது ஏவல் வருது. அந்த 100வது ஏவல் வந்து அதை அழிச்சிடும். அது என்ன பண்ணுது, இவர் முருகப்பெருமானுடைய அருள் பெற்றவர், முருகனுடைய இது பண்ணுறதுனால அந்த 100வது ஏவல் வந்து இளைய பொன்னம்பல சுவாமிகள் அப்படியே சுற்றி வந்து யார் ஏவனாரோ அவரையே அதை அடிச்சிடுச்சான். இந்த சம்பவம் நடந்த உடனே மறுபடியும் முருகருடைய ஆற்றல் போயிடுச்சு. முருகரை வணங்கிட்டு இளைய பொன்னம்பல சுவாமிகள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம், கோவிலில் ஒருத்தர் இது மாதிரி கிடக்குறாரு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்திருக்கிறாங்கன்றது ஒரு பெரிய ஒரு சம்பவம். இன்னைக்கு நம்மெல்லாம் வழிபடக்கூடிய திருப்பூர் முருகப்பெருமானுடைய ஆற்றல் முருகர்கிட்டயே இருக்குதுன்னா அது இளைய பொன்னம்பல சுவாமிகளும் ஒரு காரணம்.
அப்படிப்பட்ட பிரசித்தி வாய்ந்த இளைய பொன்னம்பல சுவாமிகளுடைய 110வது பிறந்த நாளில் அவரை நினைவு கொண்டு அவருடைய அருளினை பெறுவோம். மேலும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 15/12/2024 சத்சங்கமானது, 8வது சத்சங்கமானது நிகழ உள்ளது. இதற்கு மடைத்துறை சேர்ந்த அசோக் பவானி குடும்பத்தார்கள் அன்னதானம் செய்கிறார்கள். அனைவரும் வந்து எல்லாம் வல்ல குருவுடைய அருளையும் இறைவனுடைய அருளையும் பெறுக. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.